அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2.2.2025 மார்கழி 18 வியாழன் அதிகாலை 1:31 வரைக்கும் உத்திராடம், பின்பு திருவோண நட்சத்திரம். அதிகாலை 4:02 வரைக்கும் துவிதியை திதி, பின்பு திருதியை. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கிறது. இந்த நாளில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. நல்ல நேரம் காலை 10:30 11:30. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30, மாலை 6:30 7:30. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரைக்கும். யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரைக்கும். இந்த நாள் மேஷராசி அன்பர்களே, தொழில் ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்கள் பலம் கூடும். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இருந்த மனச்சங்கடங்கள் மறையும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு மன அமைதி குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை நிலவும். நினைத்த காரியம் நிறைவேற எதிலும் சற்று பொறுமையுடன் இருப்பது நல்லது. நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோக ரீதியான முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் செய்யும் செயல்களில் தடைகள் ஏற்படக்கூடும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை முதலீடு செய்யாது இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளிடம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். எதிலும் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, இல்லத்தில் சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி கூடும். ஆடம்பர பொருள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கலில் லாபம் கிட்டும். புதிய நவீன கருவிகள் வாங்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிட்டும். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தில் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களே, தேவையற்ற மனக்குழப்பங்கள் உண்டாகும். உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். பணிபுரிபவர்களுக்கு வேலைப்பளு சற்று அதிகரிக்கலாம். எதிலும் ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறைந்து நிம்மதி ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் கூடும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கடன்கள் சற்று குறையும். தெய்வ வழிபாடு மனதிற்கு நிம்மதியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, எந்த செயலிலும் மனமகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். வரவேண்டிய தொகை உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம்.
திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகும். வாகன பராமரிப்பாக சிறு தொகை செலவிட நேரிடும். சேமிப்பு குறையும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். உறவினர்கள் உதவியால் உங்கள் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவீர்கள். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய நபரின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியமும் சேமிப்பும் உயரும். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பணவரவு தாராளமாக அமைந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் இருக்கும். தொழில் ரீதியாக பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். எடுக்கும் புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினரின் ஆதரவு கிட்டும். மீனராசி அன்பர்களே, பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்துடன் வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.